வணக்கம். Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. சென்னை திருவேற்காட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாங்காடு திமுக நகரச் செயலாளர் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் பட்டூர் ஜவருல்லாவின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இந்த திருமணத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக பொருளாளர் டி.ஆர். பாலு, அமைச்சர்கள் தாமோ அன்பரசன் மற்றும் ஆவடி நாசர் உள்ளிட்டவர் கலந்து கொண்டனர். விழா மேடையில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக அரசின் விலையில்லா பெண்கள் பேருந்து பயணம், பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மாணவிகளுக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை உள்ளிட்டவற்றை எடுத்துரைத்தார். அது மட்டுமன்றி 11% க்கும் மேல் கண்ட மாநிலமாக இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் மாநிலமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பித்த மகளிருக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என உறுதி அளித்தார். தற்பொழுது தமிழகத்தில் 1,20,00,000 மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்கப்படுவதாகவும் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். அது மட்டுமன்றி முதல்வர் ஸ்டாலினின் சாதனைகளை அடுத்த 6 மாதத்திற்கு மக்களிடம் கொண்டு சென்றால் 200 தொகுதிகள் அல்ல அதற்கு மேலும் வெற்றி பெறலாம் என சூளுரைத்தார். பின்னர் 6 ஏழை குடும்பங்களுக்கு தலா 1 லட்சம் வீதம் திருமண உதவித்தொகையை வழங்கினார். இதில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி, காஞ்சிபுரம் மாவட்ட குழு படப்பை மனோகரன், பெருமாள்ராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
நான் கப்பல் ஒரு போட்டோ எடுத்துருவோம். நான் கப்பல் ஒரு
இது லிஸ்ட்லயே
பாலாஜி நான் நிற்கிறேன். குட்டி ஃபேமிலி ஃபேமிலி ஜெபுலண்ணா. ஃபேமிலி நின்று தம்பி பக்கத்துல.
சார் இங்க பாருங்க சார். இங்க பாருங்க. Okay sir.
மணமக்களை வாழ்த்த வரவங்க எல்லாருமே லெஃப்ட் சைடு வழியா வந்துட்டு ரைட் சைடு வழியா ஓட்டிருங்க. Bouncers, take charge.
கொஞ்சம் தள்ளண்ணா, கொஞ்சம் தள்ளா.
பொறுத்தவரை ஒவ்வொரு தொண்டனும் தமிழ் என்கின்ற உணர்வோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே உணர்வோடு தான் மாண்புமிகு
ஆனால் ஜவஹர்லால் பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழகத்தில் அவர் தவிர்க்க முடியாத செயல் வீரர், கள வீரர். அந்த அன்பரசனுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு இந்த மாங்காடு பகுதியை கழகத்துடைய அசைக்க முடியாத கோட்டையாக அவர் மாற்றி வைத்திருக்கிறார். ஆனால் ஜவஹர்லால் பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுடைய மிக மிக தூய்மையான ஒரு உடன்பிறப்பு, கழக தலைவர்களுடைய முதலமைச்சருடைய அன்பு தம்பி, கிட்டத்தட்ட கழகத்திற்காக 45 ஆண்டு காலம் கடுமையான உழைப்பை கொடுத்திருக்கிறார். 1989ஆம் ஆண்டு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் 1000 சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட போது ஆனால் ஜவஹர்லால் அவர்கள் ஒரு கல்லூரி மாணவராக இருந்து தலைவருடைய வெற்றிக்காக உழைத்தவர். தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர். இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கெல்லாம் இன்னொரு கூடுதல் பெருமை என்னன்னா, எப்படி உங்களுடைய மாவட்ட செயலாளர் அன்பரசன் அவர்கள் இளைஞர்களிலிருந்து உழைத்து படிப்படியாக கொண்டு வந்தார், அதே போல ஜவஹர்லால் அவர்களும் இளைஞரணிய நம்முடைய தலைவர்களால் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு இந்த பொறுப்பில் இருக்கின்றனர். 1992ஆம் ஆண்டு முத்தமிழர் கலைஞர் அவர்கள் குன்றத்தூர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக நியமிக்கப்பட்டவர் தான் அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள். 1996 முதல் 4 முறை மாங்காடு நகரமன்ற துணைத் தலைவராக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். கழகம் சார்பாக தலைவர் அவர்கள் எந்த போராட்டம் எந்த ஆர்ப்பாட்டத்தை இருந்தாலும் நடைபெற்றாலும் அதில் பங்கேற்று முதல் ஆளாக சிறை சென்றவர் அண்ணனுடைய திருமணத்தை 1999ஆம் ஆண்டு நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி வைத்தார்கள். இன்றைக்கு அவருடைய மகள் திருமணத்தை நடத்துகின்ற வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கின்றார். திருமண பத்திரிகையை பார்க்கும்போது மணமக்களுடைய பெயர்களை வந்து பார்த்தேன். மணமக்கள் இருவருமே நன்கு படித்தவர்கள், 2 பேருமே மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சிருக்காங்க. ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு, 75 வருடங்களுக்கு முன்பு திருமண பத்திரிகையில பெயர்களுக்கு பின்பு, மணமக்களுடைய பெயர்களுக்கு பின்பு பட்டங்கள் இருக்காது. அவங்களுடைய ஜாதி பெயர் தான் இருக்கும், சாதி எட்டு பெயர் தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திருமண பத்திரிகைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சாதி பெயரை விட படித்து வாங்கிய பட்ட பெயர்கள் தான் அதிகம் இருக்கிறது. இது தமிழ்நாட்டுடைய பெருமை. இந்த மாற்றம் தான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய சாதனை. திராவிட இயக்கத்துடைய லட்சியங்களை நனவாக்குகின்ற வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.